இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
Kodanad கொலை கொள்ளை வழக்கில் தன்னை தொடர்புபடுத்தி வீடியோ வெளியிட்ட டில்லியைச் சேர்ந்த பத்திரிகையாளர் மேத்யூ சாமுவேலுக்கு எதிராக ஒரு கோடி ரூபாய் நஷ்டஈடு கேட்டு முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். சாட்சியங்களை பதிவு செய்வதற்காக இந்த வழக்கை மாஸ்டர் கோர்ட்டுக்கு ஹைகோர்ட் அனுப்பி வைத்தது. பாதுகாப்பு காரணங்களால் தன்னால் மாஸ்டர் கோர்ட்டில் ஆஜராகி சாட்சியம் அளிக்க இயலாது என்பதால் வழக்கறிஞர் ஆணையரை நியமித்து தனது வீட்டிலேயே சாட்சியத்தை பதிவு செய்ய கோரி பழனிசாமி மனு தாக்கல் செய்தார். அதனை விசாரித்த ஹைகோர்ட் பழனிசாமி ஆஜராக விலக்களித்து வழக்கறிஞர் ஆணையராக எஸ் கார்த்திகை பாலன் என்பவரை நியமித்து சாட்சியத்தை பதிவு செய்ய உத்தரவிட்டது. இதை எதிர்த்து மேத்யூ சாமுவேல் சென்னை ஹைகோர்ட்டில் மேல்முறையீடு செய்தார். இந்த வழக்கை நீதிபதிகள் ஆர் மகாதேவன், முகமது ஷஃபீக் அமர்வு விசாரித்து வருகிறது. முன்பு நடந்த விசாரணையின் போது பழனிசாமி தரப்பில் நேரில் ஆஜராவதிலிருந்து விலக்கு கேட்டனர். அதனை ஏற்க மறுத்த நீதிபதிகள் சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்றனர். இருப்பினும் விரிவாக வாதிட அனுமதி கேட்ட இ பி எஸ் தரப்பு கோரிக்கையை ஏற்று விசாரணையை ஒத்திவைத்தனர். அதன்படி வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது பேசிய நீதிபதிகள், சாட்சியமளிக்க பழனிசாமிக்கு விலக்கு கேட்பதற்கான காரணங்கள் ஏற்றுக்கொள்ளும்படி இல்லை. ஹைகோர்ட் சிறப்பான பாதுகாப்புகளை வழங்கி வருகிறது. கோடநாடு வழக்கில் சாட்சியங்களை பதிவு செய்ய பழனிசாமியை மாஸ்டர் கோர்ட்டில் ஆஜராகச் சொல்லுங்கள் என அவரது வழக்கறிஞர்களுக்கு உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை ஜனவரி ஐந்தாம் தேதிக்கு ஒத்திவைத்தனர்.